எல்லா கோயில்லையும் எல்லா சிவன் கோயில்லையும் சண்டிகேஸ்வரர்னு சொல்லி ஒரு தவத்தில் இருக்க ஒரு சாமியை நம்ம பார்க்குற பார்த்துருக்கோம். அது வந்து வெளிப்பிரகாரத்தில் அவர் இருப்பார். அவர் வந்து சுற்றி வணங்கக்கூடாது, போனோம் போயிட்டு திரும்பி அப்படியே வந்துடணும். அவருக்கு அவர் எதனாலன்னா அவர் நிஷ்டையில் இருப்பார், யோக தவத்தில் இருப்பார். அந்த தவத்தை கலைக்கூடாதுங்கிறதுக்காக போகிறப்ப நம்ம சத்தமும் போடக்கூடாது, யாரும் அவர் வந்து சும்மா அந்த அவங்க ஆனால் நம்ம போ நம்ம வந்து அவர் சிவன்கிட்ட வேண்டி இருக்கனால நான் வந்திருக்கேன்னு சொல்லி அறிவிக்கிறதுக்காக பெண்களாக இருந்தால் புடவையில் உள்ள நூலையும், ஆண்களாக இருந்தால் வேஷ்டியில் உள்ள நூலையும் எடுத்து போடுவாங்க. இப்போ அதெல்லாம் மாறி சும்மா ஒரு சொடக்கு மட்டும் போட்டுட்டு வந்தால் போதும், அவருக்கு தெரியும் இன்னார் வந்திருக்காங்கன்னு சொல்கிறதா க ஈஸ்வரன்ட்ட சொல்லுவாராம், இன்னார் உங்களை வந்து வணங்க வந்திருக்காங்க, அப்ளிகேஷன் போடுற மாதிரி விண்ணப்பம் கொடுக்குற மாதிரி கடவுள்கிட்ட விண்ணப்பம் கொடுக்க இவர் சண்டிகேஸ்வரர் தான் எல்லா கோயிலையும் முருகன் கோயிலையும் இருக்கும், அப்புறம் சிவன் கோயிலையும் இருக்கும். அந்த சண்டிகேஸ்வரர் வந்து சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள ஒரு குடும்பத்தை ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து மாடு ஆடு மாடு மேய்க்கிற குடும்பத்தில் வந்து அதான் சிவன் மேலே இது பிறந்தார். சிவன் மேலே ரொம்ப பக்தி பக்தி உள்ளவர். மாடு மே மா மாடு மேய்க்க போகிற இடத்துல மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கோம். இவர் என்ன பண்ணுவார், அப்படியே சிவலிங்கத்தை மண்ணால் பண்ணி அதுக்கு அர்ச்ச அர்ச்சனைலாம் பண்ணி பூக்களெல்லாம் பறித்து பூஜை பண்ணிக்கிட்டு ஓம் சிவாய நம ஓம் சிவாய நமன்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுவார். ஒரு நாள் அப்படி இருக்கக்குள்ள அப்போ இந்த செய்யும்போது அந்த மாடு பசுக்கெல்லாம் இருக்குல்ல, அந்த பசுக்கெல்லாம் தானாகவே பாலை அந்த சிவன் மேலே பொழியும். அப்போ இவருக்கு அது சந்தோஷமாக இருக்கும். பார்க்கப்போ இவர் ஒரு ஒரு பூஜை பண்ணல ஒவ்வொரு நாள் இப்படி ஒரு பசு அது பால் செய்யும்போது வீட்டுக்கு போனால் மாடு பால் கறக்கா பால் கற பால் கறக்காது. அப்புறம் அவங்க அப்பா சொல்லுவார், என்னடா தினம் ஒரு மாடு பால் கறக்க மாட்டேங்குது என்ன அப்படிங்கிறப்ப இவர் அவங்க அப்பா ஒரு நாள் இதை பார்க்கணும், என்ன தப்பு நடக்குது அதை கவனின்னு சொல்லிட்டு சண்டிகேஸ்வரன் மாடை ஓட்டிகிட்டு போனப்ப பார்க்க போனால் இவர் சாமியை கும்பிட்டுட்டு இருக்காரு, பூஜை பண்ணுறாரு. அங்கே மாடு அந்த லிங்கத்து மேலே அப்படியே பாலை சொரிஞ்சு ஊற்றுது. உடனே இவருக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு சண்டிகேசா சண்டிகேசான்னு கேட்குறாரு. அவன் காதில் உழலா இருக்குது. ஏன் கு குறுக்க போய் அந்த க கம்பை எடுத்து அடிக்கக்குள்ள அந்த கம்பை பிடிங்கி அவர் தாப்பன்னு பார்க்க திரும்பி பார்க்கல, ஒரு கம்பை குறுக்க வந்து என்ன அந்த கம்பை பிடிங்கி அந்த த தாப்பன் காலை பட்டு பட்டுன்னு அடிச்சிருவார். அவர் கா தாப்பன் கால் உடஞ்சி போயிடும். அந்த அந்த அடியில் அவருடைய கால் உடஞ்சி போய் அவர் தொப்புன்னு விழுந்ததுக்கப்புறம் திரும்பி பார்ப்பார். ஆனால் அவங்க அப்பா ஐயோ நம்ம அப்பா நம்ம அடிச்சிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு அவரை வந்து அவனை அவர் சொல்ல அவ ஐயோ நான் தப்பு பண்ணிவிட்டேன் அப்பா, நான் நீங்கள் வந்து நான் சிவபூஜை பண்ணிட்டு இருக்கக்குள்ள ஏன் நீங்கள் இப்படி இடையில வந்தீங்கிறப்ப என்னடா என்ன அடித்து கொல்ற வரைக்கும் உங்கள் சாமி எனக்கு சொல்லி கொடுத்தாரு அவனுக்கு இப்படி என்ன நொண்டியை முடமாக்கிட்டேன்னு அளவுக்குள்ள அப்போ இவர் சிவனை கும்பிடுவார். நான் தப்பு பண்ணிட்டேன், பெற்ற தாய் தப்புன்னு சொன்ன எனக்கு தெய்வம்தான், ஆனால் ஒன்றை கும்பிட்றதுனால நான் அவங்க என்னை யாரோ நினச்சிட்டு அவர் காலை ஒடிச்சிட்டேன், மன்னிச்சுட்டு எனக்கு அவருக்கு எனக்கு அருள் புரியும்னு சொல்லி வேண்டுறப்போ அவருக்கு சிவன் வந்து அவங்க தகப்பனார் அந்த காலை கொடுத்ததாக அரு அரு வரலாறு உண்டு. அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அதில் வந்து காரைக்கால் அம்மையார் எல்லாரும் ஒன்று ஒரு ஒரு நாயன்மார்களெல்லாம் அவரும் ஒருத்தர். இப்போவும் எல்லா கோயிலையும் போனால் சண்டி எல்லா சாமியும் பார்த்தா கூட கடைசியில் சண்டிகேஸ்வரரை பார்க்க மறக்கூடாது அப்படின்னு ஒரு உண்டு. இருந்தாலும் சண்டிகேஸ்வரர் நமக்கு ரெக்க ரெக்கமெண்ட் பண்ணுவார் கடவுள்கிட்ட, இந்த மாதிரி அவர் வந்து உங்களை சாமியிட வந்தார், அவருக்கு அதுக்கு அருள் புரியும்னு சொல்லி பண்ணுவாருங்கிறதுனால சண்டிகேஸ்வரரை பற்றி இன்றைக்கி இந்த கதையை சொல்லியிருக்கேன்.